Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நான் இப்பொழுது அந்த யோனாவுடைய புத்தகத்தை கொஞ்சம் மெடிடேட் பண்றேன். அதுல ஆண்டவர் என்னிடத்துல என்ன பேசினாரோ, எதை சொல்ல சொல்றாரோ அவைகளை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை யோனா 1ஆம் அதிகாரத்துல 17வது வசனம். யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் 3 நாள் இருந்தான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், கப்பல்ல இப்ப ஆண்டவர் சொன்ன ஒரு இடத்துக்கு யோனா போனோம், அவன் மீறி செல்கிறான். கப்பல்ல பெருங்காற்று வருது, பெரிய குழப்பங்கள் நடக்குது. இது எதனால நடந்ததுன்னு மாலுமிகள் பாக்குறாங்க. யோனாவை கடல்ல தூக்கி போடுறாங்க. ஆனா கடல்ல தூக்கி போட்ட உடனே கர்த்தர் அவனுக்காக ஒரு மீனை ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் என்ன பண்ணுச்சு? யோனாவை விழுங்குச்சு. இதுதான் அந்த வார்த்தையுடைய அர்த்தம். அதுல சொல்ல இருக்கிறது, யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். இன்னைக்கு நம்ம நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது நம்மளே போய் மாட்டிப்போம். அங்க பார்த்தீங்கன்னா கர்த்தர் நமக்காக ஒரு கேரக்டரை ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. இங்க யோனாக்கு மீன், பிலேயாமுக்கு கழுதை. அது போல ஆண்டவர் ஏதாவது ஒரு கேரக்டர், மிருகங்கள் தான் கிடையாது, மனுஷங்களையும் ஆண்டவர் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. அவங்கள வச்சு நம்மளை என்ன செய்யணுமோ ஆண்டவர் செஞ்சு முடிச்சிருவாரு. நம்மளை சரி பண்றதுக்கு ஆண்டவர் ஒரு கேரக்டர் வச்சிருப்பாரு. இங்க யோனாவுக்கு ஆண்டவர் மீனை ரெடி பண்ணி இருந்தாரா, 3 நாள் அதனுடைய வயிற்றுல இருந்தால் அங்கேதான் மனமாற்றம் நடக்குது. ஒரு மீனை கொண்டு கர்த்தர் பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார் யோனாவுக்கு. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் அநேக கதாபாத்திரங்களை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பார். நமக்கு தான் தெரியுறது இல்லை. ஆண்டவரே நம்ம என்ன ஜெபிப்போம், நம்ம ஆண்டவர் யாராவது ஒரு ஆத்மாவை வச்சு நம்மளை சரி பண்ணிட்டு இருக்காரு, நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுத்து கொண்டிருக்காரு, நம்மளை ஷேப் பண்ணியிருக்காருன்னா நம்ம என்ன ஜெபிப்போம் தெரியுமா? அதை பாடமா எடுக்கவே மாட்டோம். ஆண்டவரே அவனை அதம் பண்ணி போடுங்க, அவனை தூக்கிடுங்கப்பா, அவனை வேலை விட்டு எடுத்துருங்கப்பா, அவனை நீங்க போற வழியில ஏதாவது ஆயிடணும்ப்பா. இது இல்லை ஆண்டவர் எதிர்பார்க்கறது. அந்த கேரக்டர் வச்சுதான் நம்மளை சரி பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சரியில்லை, நம்மளுக்காக தான் அந்த கேரக்டரை ஆண்டவர் ரெடி பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்மளுடைய ஜெபம் எப்படி இருக்கணும்னா, ஆண்டவர் எவன் உங்களை குத்துறானோ, எவன் உங்களை கொடையிறானோ, எவன் உங்களை மிதிக்கிறானோ, எவன் உங்களை மேலோங்காதபடிக்கு, அதாவது நீங்க அடுத்த லெவலுக்கு போகாதபடிக்கு எவன் எவன் உங்களை நசுக்குறாங்களோ, எவன் உங்களை நசுக்கிறாங்களோ, இல்லை யார் உங்களை என்ன ஓரங்கட்டி உட்கார வைக்கிறாங்களோ, இல்லைன்னா யார் உங்களை மனதை புண்படுத்துறாங்களோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த கேரக்டரை வச்சுதான் கர்த்தர் ஏதோ டீச் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்லி கொடுக்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை விட்டு நம்மளுடைய ஜபத்தை வந்து தவறான ஜபத்தை நம்ம ஏறெடுக்க கூடாது. இன்றைக்கு நம்ம ஜபத்தை ஆண்டவர் மாற்றி சொல்றாரு. என்னன்னா, யார் யார் நம்மளை நசுக்கிறாங்களோ ஆண்டவரே அந்த கேரக்டருக்காய் நன்றி. அவங்க மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, நான் என்ன மாற்றிக்கொள்ளணும், அதை எனக்கு நீங்க சொல்லி கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல கேட்கணுமா? அந்த ஒரு ஜபத்தை நம்ம ஏறெடுக்கும் போது கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். புரிந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு புரிய வைத்த ஆவியானவர் உங்களுக்கும் புரிய வைப்பார். இந்த இரவுல ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் யாரை வைத்து ஆண்டவரே நீர் ஆண்டவரே காரியங்களை செய்து கொண்டிருக்க, யாரை வைத்து எங்களை ஷேப்பன் பண்ணி கொண்டிருக்கீங்க, யாரை வைத்து எங்களுக்கு பாடங்களை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கீங்க, யாரை வைத்து நாங்கள் மாற வேண்டிய காரியங்களை எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கீங்களோ ஆண்டவரே, அந்த பாடத்தை நாங்கள் புரிந்து எங்களை மாற்றிக்கொள்கிறவர்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதை விட்டு ஆண்டவரே நாங்கள் தவறான ஜபங்களை ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களை நீங்க மாற்றுங்க, எங்களை மன்னிங்க ஆண்டவரே. நாங்கள் ஏறெடுத்த ஜபங்களை தயவு செய்து மன்னிங்க ஆண்டவரே. இந்த வேளையில நீங்கள் கொடுத்திருக்க ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில நீர் அனுமதித்திருக்கிற அந்த மீனுக்காய் நன்றி. மீனை போல ஆண்டவரே நீர் யாராவது ஒரு நபரை வைத்து எங்களுக்கு பாடத்தை சொல்லி கொண்டிருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. அந்த பாடத்தை வைத்து எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள ஆவியானவர் நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆமானுக்காய் நன்றி, சவுலுக்காய் நன்றி, நீர் கொடுத்திருக்கிற மீனுக்காய் கழுதைக்காய் நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிற பாடங்களை நாங்கள் உணர்ந்து எங்களை மாற்றிக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இரவில் எங்களோட ஆண்டவரே மனம் மாறாத பிள்ளைகள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு கேரக்டர் வச்சு நம்மளை மனமடிவாக்கிட்டு இருக்காங்களா, பயப்படாதீங்க. அந்த கேரக்டர் மூலமாக கர்த்தர் நம்மளுக்கு ஏதோ ஒரு காரியத்தை பாடத்தை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவை ஆவியானவரிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள எங்களை மாற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இரவில் என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்களை என் கர்த்தர் கட்டளை இடுவீராக. குடும்பத்துல சந்தோஷம், சமாதானம், சுகம், பலன், ஜீவன் உண்டாவதாக. இந்த இரவுல ஆண்டவரே இருமலினால, கண்டினியூஸ் இருமலினால கஷ்டப்படுகிற ஆண்டவரே ஒரு நபரை நான் பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாகட்டும். சுகத்தை கொடுக்கிற தேவன் நீர் மட்டுமே சுகத்தை கட்டளையிடுவீராக. பூரண சுகம் உண்டாகட்டும். காலை எழுந்து கொள்ளும் போது ஒரு பூரண பலனை உணர்ந்து கொள்ள கிருபை செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.